Without surrender, nothing can be get it in spirituality. Ganesha, they came here and surrender at your feet, give me enormous boons. My children are not studying well. Please give the motivation to those people. No motivation. School teachers, no, nothing. Only getting money from the students. Such a way things are going on. So, you people are chanting the divine Nama, any Nama. If so, Bhagavan will come, appear in your house, in any form, like a beggar. So, the easiest way there is Bhakti Yoga. Bhakti Yoga means conducting bhajans, attending the bhajans and satsang. Satsang. All the saints are crying. All the pe- people are spoiling their life because they never followed the career given by the divine forces as well as the Guru Maharaj. So it is our duty to chant divine Nama, singing the glory of the divine Ganesha. We are going to sing songs. You all follow the songs. Eva, வாங்க.
சப்கோ நமஸ்கார். என்னடா அது சாமிஜி வந்த மாதிரி இங்கிலீஷ்லேயே பேசுகிறாருங்கிறீங்களா? சாமி ஒரு advocate, basically advocate basically advocate. சாமி எப்படி இந்த அவதாரத்துக்கு வந்தார் அப்படின்னா, யோகிராம் சுரத்குமார் அவர் வந்து திருவண்ணாமலையில் எல்லாருக்கும் வரவங்க போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல வாக்கு கொடுத்துருந்தார். அந்த சமயத்தில் நம்ம சாமிஜி அவரை பார்க்க அங்கே போனார்.
ஏழு நாள் தான் லைஃப்.
சாமிஜிக்கு வந்து கேன்சர். இப்போ நம்ம முன்னாடி உட்காந்துருக்காரு, அவருக்கு கேன்சர். வேற வழி இல்லாமல் அங்கே யோகிராம் சுரத்குமார் அங்கே மந்திரா அங்கே போகும்போது
ஏழு நாள் தான் லைஃப்.
முடிஞ்சு போச்சு.
Seven days.
அதுக்கப்புறம் பேசிக்கலி அவர் வேலை செஞ்ச தொழில் அட்வொகேட் தொழில். அதை விட்டுட்டு இப்போ யோகிராம் சுரத்குமார் சரணாகதி. நினச்சி பாருங்க. ரொம்ப எனக்கு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ இடையில நான் ஒரு மூணு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சாமியை பார்க்க போனேன். சாமி எங்கே அப்படின்னு கேட்டாங்க. நான் கேட்டேன், சாமி ஆப்ரேஷன் ரொம்ப ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, ஆப்ரேஷன் அப்படின்னு. வீட்டில் மந்திராலயத்தை விட்டு நான் வீட்டுக்கு போனேன். வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கார். பார்க்கறதுக்கே என்னால் முடியல, அப்படி மெலிஞ்சு போய் ஆப்ரேஷன் பண்ணி பழைக்க மாட்டார் என்ற நிலைமையில நான் பார்த்துட்டு வந்தேன். ரியலாக உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து ப்ராக்டிக்கலாக நேரடியாக போய் பார்த்தது.
அப்புறம் பார்த்தா இன்னைக்கு இந்த இன்னைக்கு வந்து எவ்வளோ ஒரு கேப்பபிள், ரொம்ப ஒரு தெம்போட எப்படி இருக்கிறாருன்னு நினைச்சா நமக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரிக்கு போவீங்க. கன்னியாகுமரி கன்னியாகுமரி போகும்போது கடற்கரை ஓரமாக விவேகானந்தர் பாறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாயம்மா, அவங்க பேரே மாயம்மா. அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல. மாயம்மா வந்த அம்மாவுக்கு மாயம்மான்னு பேர் வச்சுட்டாங்க. அவங்க பேர் இல்லை, ஊர் இல்லை, எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியாது. அவங்க கடற்கரை ஓரத்தில் அங்கே இருக்கிற மீன், அங்கே நத்தை, அது இதெல்லாம் அப்படியே பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருந்தவங்க. பச்சை மட்டையில் அப்படியே தீயை கொளுத்தி வச்சு அதை சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி அவங்களுடைய அவதாரத்தில் அவங்களோட மூலியமா அவங்களுடைய இதில் அந்த இன்னமும் மாயம்மா, அந்த மாயம்மா அந்த விசேஷம், ஒரு விசேஷம் நடக்கும். அங்கேருந்து தான் தண்ணி கொண்டு வருவாங்க, மாயம்மா அழைச்சிட்டு வருவாங்க. அங்கே போனால் தெரியும், அந்த மந்திராலயம் போனாலே ஒரு மாதிரியே வயசுல இருக்கிற மாதிரி இருக்கும். பூஜை நடந்துட்டு இருக்கும், பூஜை மணி அடிச்சிட்டு இருப்பாங்க. சாமிஜி வந்து சங்கு ஊதுவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நம்ம டாக்ஸ் நாய்ங்க எல்லாம் சங்கடிக்கும், எல்லா நாய்களும் கத்தும். ஒரு ஆச்சரியமா இருக்கும். அங்கே போனாலே ஒரு ஆச்சரியமா இருக்கும். எல்லா நாய்களும் கத்தும், ஓன்னு கத்தும்.